வணக்கம். vyomveda அஸ்ட்ராலஜி நெக்சஸ் நிகழ்ச்சிக்கு உங்களை மனமார வரவேற்கின்றோம். இந்த ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாதத்தில் விண்மீன்கள் மற்றும் கிரகங்கள் நிகழ்த்தும் சிறப்பான இயக்கங்கள் உங்கள் வாழ்வில் புதிய அனுபவங்களை உருவாக்குகின்றன. பாரம்பரிய வேத ஜோதிட கோட்பாடுகள் மற்றும் அறிவியல் முறைகளின் அடிப்படையில் இந்த வீடியோவில் உங்களுக்கான ஜோதிட நிலைமையை வழங்குகிறோம். இந்த பகுப்பாய்வில் உங்கள் மிதுன ராசியின் ஒவ்வொரு நட்சத்திரமும் கொண்டுள்ள தனித்துவமான ஆற்றலை ஆராய்வோம். மேலும் இந்த மாத கிரக இயக்கங்கள் உங்கள் வாழ்க்கையில் எவ்வாறு புதிய வாய்ப்புகளை உருவாக்குகின்றன என்பதையும் விளக்குவோம். வீடியோவை முழுமையாக கேட்கும்போது இந்த மாதத்தின் சாத்தியங்களைப் பற்றிய தெளிவான பார்வை உங்களுக்கு கிடைக்கும். மிதுன ராசியினர், இந்த மாதம் உங்களுக்கு விசேஷமான காலம் காத்திருக்கிறது. குரு பகவான் உங்கள் முதல் வீட்டில் முழு மாதமும் வீற்றிருப்பது அதிர்ஷ்டமான சூழ்நிலையை உருவாக்குகிறது. இந்த அமைப்பு உங்கள் ஆளுமையில் ஞான ஒளியைச் சேர்த்து வாழ்க்கையின் அனைத்து துறைகளிலும் நேர்மறையான மாற்றங்களை கொண்டு வருகிறது. மிதுன ராசியின் இயல்பான அறிவுத்திறன் இந்த மாதம் வெகுவாக மேம்படும். உங்கள் நட்சத்திர பலன்களை பார்ப்போம். மிருகசீர்ஷம் நட்சத்திரத்தின் மூன்றாம், நான்காம் பாதங்களில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் அறிவாற்றல் மேம்பாட்டிற்கான அருமையான வாய்ப்புகள் உருவாகின்றன. செவ்வாய் பகவான் மூன்றாம் வீட்டில் நீண்ட காலம் தங்குவது உங்கள் தகவல் தொடர்பு திறன்களை வளர்க்கிறது. புதிய கல்வி வாய்ப்புகள் உங்கள் பக்கமாக வரும் சூழ்நிலை அமைகிறது. மிருகசீர்ஷம் நட்சத்திரத்தின் தேடும் இயல்பு இந்த மாதம் சிறப்பான பலன்களை வழங்கும். ஆராய்ச்சி மற்றும் படிப்பில் புதிய அனுபவங்கள் கிடைக்கும். ஆர்த்ரா நட்சத்திரத்தின் அனைத்து பாதங்களிலும் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் மாற்றத்தின் காலமாக அமைகிறது. ராகு பகவான் ஒன்பதாம் வீட்டில் நிலை பெற்றிருப்பது உங்கள் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அதிகரிக்கிறது. ஆர்த்ரா நட்சத்திரத்தின் புயல் போன்ற ஆற்றல் இந்த மாதம் ஆக்கப்பூர்வமான மாற்றங்களை உருவாக்கும். உங்கள் வாழ்க்கையில் ஏற்கனவே இருந்த சிக்கல்கள் தீர்வு காணும் வாய்ப்பு உள்ளது. புதிய சூழ்நிலைகள் மற்றும் நபர்களின் வருகை நல்ல பலன்களை வழங்கும். அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப துறைகளில் சிறப்பான வளர்ச்சி எதிர்பார்க்கலாம். புனர்வசு நட்சத்திரத்தின் முதல், இரண்டாம், மூன்றாம் பாதங்களில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் புத்துணர்வின் காலமாக அமைகிறது. குரு பகவானின் நேரடி பாதிப்பு உங்கள் நட்சத்திரத்தில் இருப்பது மிகச்சிறந்த அமைப்பாகும். புனர்வசு நட்சத்திரத்தின் புதுப்பிக்கும் சக்தி இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில் நம்பிக்கையின் புதிய அலைகளை கொண்டு வருகிறது.
கடந்த காலத்தில் முடிக்க முடியாமல் இருந்த செயல்களை நிறைவேற்றும் வாய்ப்பு கிடைக்கும். குடும்ப உறவுகளில் மீண்டும் இனிமை நிலவும் சூழ்நிலை உருவாகிறது. நிதி நிலையில் மீட்சியும் மேம்பாடும் எதிர்பார்க்கலாம். இந்த மாதத்தின் சிறப்பான கிரகநிலை ஜூன் பதினாறு முதல் இருபத்தி இரண்டு வரை நிகழும் மூன்று கிரகங்களின் சேர்க்கையாகும். சூரிய பகவான், புதன் பகவான், குரு பகவான் மூவரும் உங்கள் முதல் வீட்டில் இணைந்திருப்பது அதிசயமான யோக அமைப்பை உருவாக்குகிறது. இந்த காலத்தில் எடுக்கும் முக்கிய முடிவுகள் உங்கள் வாழ்க்கையில் நீண்டகால நன்மைகளை வழங்கும். தலைமைத்துவ குணங்கள் வெளிப்படும் அற்புதமான நேரமாக இது அமையும். புதிய திட்டங்களை ஆரம்பிப்பதற்கும் முக்கிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவதற்கும் இந்த காலம் மிகவும் சாதகமானது. உங்கள் தொழில் வாழ்க்கையில் இந்த மாதம் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் நடைபெறும். சனி பகவான் பத்தாம் வீட்டில் நிலை பெற்றிருப்பது உங்கள் பணி நிலையில் உறுதியான அடித்தளத்தை வழங்குகிறது. இந்த அமைப்பு நீண்டகால திட்டங்களில் வெற்றியை உறுதி செய்கிறது. மேலும் நிர்வாக பொறுப்புகள் உங்கள் பக்கமாக வரும் சாத்தியங்கள் அதிகமாக உள்ளன. தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு புதிய கூட்டாளிகள் மற்றும் வணிக வாய்ப்புகள் கிடைக்கும் நிலைமை உருவாகிறது. குரு பகவானின் முதல் வீட்டு வீற்றிருப்பு உங்கள் ஆளுமையில் தலைமைத்துவ குணங்களை வெளிப்படுத்துகிறது. பணியிடத்தில் உங்கள் கருத்துகள் மதிக்கப்படும் சூழ்நிலை உருவாகும். புதிய பணி வாய்ப்புகள் தேடுபவர்களுக்கு நல்ல செய்தி காத்திருக்கிறது. தகவல் தொடர்பு மற்றும் விற்பனை துறைகளில் இருப்பவர்களுக்கு சிறப்பான வளர்ச்சி எதிர்பார்க்கலாம். செவ்வாய் பகவான் மூன்றாம் வீட்டில் நீண்ட காலம் இருப்பது இந்த துறைகளில் ஆற்றலை அதிகரிக்கிறது. கல்வித்துறையில் புதிய கற்றல் வாய்ப்புகள் உருவாகின்றன. புதன் பகவான் ஜூன் ஏழு முதல் இருபத்தி இரண்டு வரை உங்கள் முதல் வீட்டில் வீற்றிருப்பது அறிவு வளர்ச்சிக்கு சிறந்த காலமாக அமைகிறது. தொழில்நுட்ப திறமைகளை கற்றுக்கொள்வதில் விசேஷமான ஆர்வம் உண்டாகும். மொழி கற்றல், எழுத்து மற்றும் பேச்சுத் திறன் மேம்பாட்டில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் காணலாம். ஆசிரியர் தொழிலில் இருப்பவர்களுக்கு சிறப்பான அங்கீகாரம் கிடைக்கும். நிதி ஓட்டத்தில் இந்த மாதம் நேர்மறையான மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம். புதன் பகவான் ஜூன் இருபத்தி மூன்று முதல் முப்பது வரை இரண்டாம் வீட்டில் சஞ்சரிப்பது உங்கள் வருமான நிலையில் மேம்பாட்டை உறுதி செய்கிறது. இந்த காலத்தில் புதிய வருமான வழிகள் திறக்கும் வாய்ப்புகள் உள்ளன. பங்கு முதலீடு மற்றும் நிதி திட்டமிடலில் ஆர்வம் அதிகரிக்கும். சுக்கிர பகவான் பதினொன்றாம் வீட்டில் மாதத்தின் பெரும்பகுதி தங்கியிருப்பது லாப வாய்ப்புகளை பெருக்குகிறது. இந்த அமைப்பு எதிர்பாராத நிதி நன்மைகளை கொண்டு வருகிறது. குறுகிய கால முதலீடுகளில் நல்ல பலன் கிடைக்கும் சாத்தியங்கள் உள்ளன.
தங்கம் மற்றும் ஆபரணங்கள் வாங்குவதற்கு சாதகமான காலம் இதுவாகும். அழகு சாதனங்கள் மற்றும் பொழுதுபோக்கு துறைகளில் முதலீடு செய்பவர்களுக்கு நல்ல பலன் எதிர்பார்க்கலாம். மாத ஆரம்பத்தில் செவ்வாய் பகவான் இரண்டாம் வீட்டில் குறுகிய காலம் தங்குவது சிறிய நிதி சிக்கல்களை உண்டாக்கலாம். குடும்ப செலவுகள் சற்று அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளது. இதனைத் தொடர்ந்து செவ்வாய் பகவான் மூன்றாம் வீட்டில் நிலை பெறும்போது தகவல் தொடர்பு மற்றும் வியாபாரத் துறைகளில் புதிய வாய்ப்புகள் உருவாகும். சிறு வணிகம் ஆரம்பிக்க நினைப்பவர்களுக்கு இந்த காலம் சிறந்தது. ராகு பகவான் ஒன்பதாம் வீட்டில் நிலை பெற்றிருப்பது வெளிநாட்டு வியாபாரம் மற்றும் தொழில்நுட்ப துறைகளில் லாபத்தை உறுதி செய்கிறது. இ காமர்ஸ் மற்றும் ஆன்லைன் வியாபாரத்தில் ஈடுபடுபவர்களுக்கு சிறப்பான வளர்ச்சி கிடைக்கும். புதிய முதலீட்டு வாய்ப்புகளில் ஆர்வம் அதிகரிக்கும். இருந்தாலும் இந்த துறைகளில் முடிவு எடுக்கும்போது போதுமான ஆராய்ச்சி மற்றும் நிபுணர் ஆலோசனை பெறுவது நல்லது. உங்கள் உடல் நலத்தில் இந்த மாதம் பொதுவான மேம்பாட்டை எதிர்பார்க்கலாம். குரு பகவானின் முதல் வீட்டில் உள்ள சாதக நிலை உங்கள் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தில் நேர்மறையான மாற்றங்களை கொண்டு வருகிறது. இந்த அமைப்பு மன அமைதி மற்றும் உற்சாகமான மனநிலையை வழங்குகிறது. மன அழுத்தம் குறைந்து வாழ்க்கையில் நம்பிக்கை அதிகரிக்கும் சூழ்நிலை உருவாகிறது. சனி பகவானின் பத்தாம் வீட்டு நிலை பணி அழுத்தம் மற்றும் கடினமான வேலை சூழ்நிலைகளை குறிக்கக்கூடும். இதன் காரணமாக தகுந்த ஓய்வு மற்றும் மன அமைதிக்கான முயற்சிகளில் கவனம் செலுத்துவது அவசியம். யோகா மற்றும் தியானம் போன்ற பாரம்பரிய முறைகள் உங்கள் மனநலத்திற்கு அருமையான பலன் தரும். வாரத்திற்கு மூன்று நாட்களாவது இந்த பயிற்சிகளில் ஈடுபடுவது நல்லது. செவ்வாய் பகவான் மூன்றாம் வீட்டில் நீண்ட காலம் இருப்பது உங்கள் உடல் ஆற்றலை அதிகரிக்கிறது. விளையாட்டு மற்றும் உடற்பயிற்சிகளில் புதிய ஆர்வம் உண்டாகும். நடைப்பயிற்சி, நீச்சல், சைக்கிளிங் போன்ற செயல்களில் ஈடுபடுவது உடல் வலிமையை அதிகரிக்கும். இருந்தாலும் அதிக வேகமான செயல்கள் மற்றும் விபத்துக்கு வழிவகுக்கும் நடவடிக்கைகளில் கவனமாக இருப்பது நல்லது. கேது பகவான் மூன்றாம் வீட்டில் இருப்பது ஆன்மீக சிகிச்சை முறைகளில் ஆர்வத்தை அதிகரிக்கும். பாரம்பரிய மருத்துவ முறைகள், இயற்கை சிகிச்சை, ஹோமியோபதி போன்ற துறைகளில் நல்ல பலன்கள் கிடைக்கும். மூலிகை மருந்துகள் மற்றும் ஆயுர்வேத சிகிச்சையில் ஆர்வம் அதிகரிக்கும். புதன் பகவானின் சாதக நிலை மன அமைதிக்கும் அறிவுத் தெளிவுக்கும் உதவுகிறது. உறவுகளில் இந்த மாதம் இனிமையான மாற்றங்கள் நிகழும். சுக்கிர பகவானின் பதினொன்றாம் வீட்டு நிலை சமூக உறவுகளில் புதிய வாய்ப்புகளை உருவாக்குகிறது. நண்பர்கள் மற்றும் சமூக வலையமைப்புகளின் மூலம் மகிழ்ச்சியான சந்திப்புகள் நிகழும். பழைய நண்பர்களுடன் மீண்டும் தொடர்பு ஏற்படும் வாய்ப்பு உள்ளது.
புதிய நட்பு உறவுகள் உருவாகும் சாத்தியங்களும் அதிகம். குடும்ப உறவுகளில் புரிந்துணர்வு மேம்படும் சூழ்நிலை உருவாகிறது. குரு பகவானின் சாதக பார்வை உங்கள் ஒட்டுமொத்த குடும்ப நலனை மேம்படுத்துகிறது. பெற்றோர்களுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் தீர்வு காணும். சகோதர சகோதரிகளுடன் நல்ல ஒத்துழைப்பு உருவாகும். குடும்ப கூட்டங்கள் மற்றும் பண்டிகை கொண்டாட்டங்களில் சிறப்பான மகிழ்ச்சி நிலவும். திருமண வாய்ப்புகள் தேடுபவர்களுக்கு இந்த மாதம் சாதகமான சூழ்நிலைகள் அமையும். குரு பகவானின் ஆசீர்வாதம் உங்கள் வாழ்க்கை துணையை கண்டுபிடிப்பதில் உதவும். ஏற்கனவே திருமணமானவர்களுக்கு உறவில் ஸ்திரத்தன்மை மற்றும் அன்பு அதிகரிக்கும். குடும்ப திட்டமிடலில் புதிய முடிவுகள் எடுக்கும் வாய்ப்பு உருவாகலாம். வீட்டு வாங்குதல் அல்லது புதுப்பித்தல் போன்ற விஷயங்களில் நல்ல செய்தி கிடைக்கும். செவ்வாய் பகவான் மூன்றாம் வீட்டில் நிலை பெறுவது சகோதர உறவுகளில் சிறப்பான ஒத்துழைப்பை வழங்குகிறது. உறவினர்களுடன் புதிய தொடர்புகள் ஏற்படும். குடும்ப வியாபாரம் மற்றும் கூட்டு முயற்சிகளில் நல்ல பலன் எதிர்பார்க்கலாம். அடுத்த தலைமுறையினருடன் அறிவு பகிர்வு மற்றும் கற்றல் பரிமாற்றம் நிகழும். ராகு பகவானின் ஒன்பதாம் வீட்டு நிலை வெளிநாட்டு தொடர்புகள் அல்லது வேறுபட்ட கலாச்சார பின்னணியுள்ளவர்களுடன் நல்ல உறவுகளை உருவாக்கும் வாய்ப்புகளை வழங்குகிறது. சர்வதேச நட்பு உறவுகள் அல்லது கலாச்சார பரிமாற்றத்தில் ஆர்வம் அதிகரிக்கும். ஆன்மீகத்தில் ஆழமான ஈடுபாடு உருவாகும் சாத்தியங்கள் உள்ளன. இந்த மாதத்தில் உங்கள் வளர்ச்சி வாய்ப்புகள் குறித்து விரிவாக பார்ப்போம். குரு பகவான் முதல் வீட்டில் நிலை பெற்றிருப்பது உங்கள் தனிப்பட்ட வளர்ச்சிக்கு அசாதாரணமான வாய்ப்புகளை உருவாக்குகிறது. இந்த அமைப்பு உங்கள் தலைமைத்துவ திறன்களை வெளிக்கொணர்ந்து புதிய சவால்களை எதிர்கொள்ளும் தைரியத்தை வழங்குகிறது. ஜூன் பதினாறு முதல் இருபத்தி இரண்டு வரையிலான காலம் உங்கள் வாழ்க்கையில் மிக முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு சிறந்த நேரமாக அமைகிறது. சனி பகவான் பத்தாம் வீட்டில் அமர்ந்திருப்பது நீண்டகால திட்டங்களில் கவனம் செலுத்த வேண்டியதன் அவசியத்தை சுட்டிக்காட்டுகிறது. இந்த கிரக நிலை பொறுமையுடன் செயல்படுவதன் மூலம் நிலையான வெற்றிகளை அடைய முடியும் என்பதை தெளிவாக்குகிறது. தொழில் வாழ்க்கையில் எடுக்கும் ஒவ்வொரு அடியும் கவனமாக திட்டமிடப்பட வேண்டும். அவசர முடிவுகளைத் தவிர்த்து ஆலோசனைகளை கேட்டு செயல்படுவது நல்லது. செவ்வாய் பகவான் மூன்றாம் வீட்டில் நீண்ட காலம் தங்குவது உங்கள் தொடர்பாடல் திறன்களில் குறிப்பிடத்தக்க மேம்பாட்டை உருவாக்குகிறது. இந்த அமைப்பு புதிய கருத்துக்களை வெளிப்படுத்துவதிலும் மற்றவர்களுடன் உங்கள் எண்ணங்களை பகிர்ந்து கொள்வதிலும் சிறப்பான வாய்ப்புகளை வழங்குகிறது. எழுத்து மற்றும் பேச்சுத் திறன்களை மேம்படுத்துவதற்கான சிறந்த காலமாக இது அமையும். ஆனால் வாதங்களில் ஈடுபடுவதை தவிர்த்து அமைதியான அணுகுமுறையை கடைபிடிப்பது நல்லது.
உங்கள் மன அமைதி மற்றும் ஆன்மீக வளர்ச்சி குறித்து இப்போது பேசுவோம். குரு பகவானின் முதல் வீட்டு வீற்றிருப்பு உங்கள் உள்ளார்ந்த ஞானத்தை வெளிக்கொணர்கிறது. இந்த காலத்தில் ஆன்மீக நூல்களை படிப்பதிலும் தியான பயிற்சிகளில் ஈடுபடுவதிலும் ஆழமான ஆர்வம் உண்டாகும். கேது பகவான் மூன்றாம் வீட்டில் அமர்ந்திருப்பது உங்கள் ஆன்மீக தேடலில் புதிய நுண்ணறிவுகளை வழங்கும். பாரம்பரிய வழிபாட்டு முறைகளில் ஈடுபடுவது மன நிம்மதிக்கு வழிவகுக்கும். ராகு பகவான் ஒன்பதாம் வீட்டில் நிலை பெற்றிருப்பது உங்கள் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பெருக்குகிறது. இந்த அமைப்பு உயர்கல்வி மற்றும் தத்துவ அறிவில் ஆழமான ஈடுபாட்டை ஊக்குவிக்கிறது. வெளிநாட்டு தொடர்புகள் மூலம் அல்லது புதுமையான கற்றல் முறைகள் மூலம் அறிவு வளர்ச்சியில் சிறப்பான சாதனைகள் எதிர்பார்க்கலாம். ஆன்மீக ரீதியாக இந்த காலம் உங்கள் வாழ்க்கையின் நோக்கத்தை புரிந்து கொள்ள உதவும். சமூக உறவுகள் மற்றும் நட்பு வட்டம் குறித்து அடுத்து பேசுவோம். சுக்கிர பகவான் பதினொன்றாம் வீட்டில் மாதத்தின் பெரும்பகுதி தங்கியிருப்பது உங்கள் சமூக வலையமைப்பில் இனிமையான மாற்றங்களை உருவாக்குகிறது. புதிய நண்பர்களின் வருகையும் பழைய உறவுகளின் மீளுருவாக்கமும் இந்த மாதத்தின் சிறப்பம்சங்களாக அமையும். கூட்டுப் பணிகளில் ஈடுபடுவதற்கும் சமூக நிகழ்வுகளில் பங்கேற்பதற்கும் சாதகமான நேரமாக இது அமைகிறது. திட்டமிடல் மற்றும் முக்கிய முடிவுகள் எடுப்பது குறித்து இறுதியாக பார்ப்போம். புதன் பகவான் மாத இறுதியில் இரண்டாம் வீட்டில் நகர்வது நிதி தொடர்பான முடிவுகளில் தெளிவான சிந்தனையை வழங்குகிறது. இந்த நேரத்தில் எடுக்கும் முதலீட்டு முடிவுகள் நீண்டகால நன்மைகளை வழங்கும் வாய்ப்பு உள்ளது. குடும்ப கலந்துரையாடல்களில் ஈடுபட்டு சரியான வழிகாட்டுதலை பெற்று செயல்படுவது சிறந்த பலன்களை அளிக்கும். இந்த மாதம் எடுக்கும் முக்கியமான முடிவுகள் உங்கள் எதிர்கால வளர்ச்சிக்கு வலுவான அடித்தளமாக அமையும். இந்த மாதத்தில் உங்கள் ஆன்மீக வளர்ச்சிக்கும் மன அமைதிக்கும் சிறப்பான பரிகார முறைகளை பின்பற்றலாம். குரு பகவானின் ஆசீர்வாதத்தை பெற வியாழன் தோறும் மஞ்சள் நிற ஆடைகள் அணிவது நல்லது. தினமும் விடியற்காலையில் துளசி மாலை அணிந்து ஆன்மீக நூல்கள் வாசிப்பது மன தெளிவை அதிகரிக்கும். செவ்வாய் பகவானின் சாதக பலன்களுக்காக செவ்வாய்க்கிழமை தோறும் ஹனுமான் சாலீசா ஓதுவது சிறப்பான பலன் தரும். சனி பகவானின் கிருபையை வளர்க்க சனிக்கிழமை தோறும் உதவிக்கு தேவையானவர்களுக்கு உணவு வழங்குவது புண்ணிய பலன்களை அளிக்கும். கேது பகவானின் ஆன்மீக தாக்கத்தை சாதகமாக பயன்படுத்த தியான பயிற்சிகளில் முறையான ஈடுபாடு அவசியம். மாலை நேரங்களில் அமைதியான இடத்தில் அமர்ந்து மூச்சு கவனிப்பு பயிற்சி செய்வது உள்ளார்ந்த சக்தியை வளர்க்கும். நீல நிற ஆடைகள் அணிவது மன நிம்மதிக்கு உதவும். பரிகார மந்திரங்களுக்கு தொடர்பான விளக்கங்கள் இந்த காணொளியின் விளக்கத்திலும் குறிப்பிலும் வழங்கப்பட்டுள்ளன.
உங்கள் விருப்பத்திற்கு ஏற்ப அவற்றை பார்வையிடலாம். இந்த மாதத்தின் முக்கிய நாட்களைப் பற்றி இப்போது பேசுவோம். முழுமதி ஜூன் பதினொன்று அன்று ஜேஷ்ட முழுமதி நிகழ்கிறது. இந்த புண்ணிய நேரத்தில் ஆன்மீக சாந்தி மற்றும் மன அமைதிக்காக ஜபம், தீபம் ஏற்றுதல், தானம், தவம் போன்ற நல்ல செயல்களில் ஈடுபடுவது மகிழ்ச்சியான மாற்றங்களை உருவாக்கும். அமாவாசை ஜூன் இருபத்தைந்து அன்று நிகழ்கிறது. இந்த நாளில் முன்னோர்களின் சாந்திக்காக நீர் வழிபாடு, பித்ரு வழிபாடு, தான தர்மங்கள் போன்ற செயல்களில் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம். நமது ஆய்வின்படி இந்த மாதம் மிதுன ராசியினருக்கு ஒட்டுமொத்தமாக நம்பிக்கைக்குரிய காலமாக அமைகிறது. குரு பகவானின் மூலம் கிடைக்கும் ஞான ஒளி உங்கள் வாழ்க்கையின் அனைத்து துறைகளிலும் தெளிவான பார்வையை வழங்குகிறது. விண்மீன்களின் அருளால் உங்கள் வாழ்க்கையில் அமைதி, செழிப்பு மற்றும் ஆனந்தம் நிலவட்டும். இந்த பகுப்பாய்வு பாரம்பரிய ஜோதிட கோட்பாடுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. தனிப்பட்ட ஜாதக அமைப்பின் அடிப்படையில் தனிநபர் கணிப்புகள் மாறுபடலாம். இந்த மாதம் உங்கள் முயற்சிகளில் முன்னேற்றம், உறவுகளில் இனிமை, உங்கள் வாழ்வில் அமைதி, தெளிவு மற்றும் ஒத்திசைவு நிலவ வாழ்த்துகிறோம். இந்த மாத கிரக இயக்கங்களை நம்பிக்கையுடன், மனதில் உறுதியுடன் அணுகினால் நல்ல பலன்கள் உங்களை நோக்கி வரும். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். vyomveda அஸ்ட்ராலஜி நெக்சஸ் நிகழ்ச்சியில் இணைந்ததற்கு நன்றி. அடுத்த சந்திப்பில் மீண்டும் காணலாம்.